ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நர்த்தனி சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே சோழனுடைய வீட்டில் இவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வெளியே வந்து கை கழுவுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே மனோகரும் சோழனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மனோகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொன்ன மாதிரி இன்னும் ஒரு ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஆறு நாளில் நிலாவை உன்னை விட்டு நான் பிரித்து கூட்டிகிட்டு போக போகிறேன் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னையும் மீறி நீங்கள் எப்படி கூட்டிகிட்டு போயிடுறீங்க, நானும் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இங்கே சரிப்பா நீங்கள் வேணா இங்கே இருக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல, நான் போயிட்டு காடியில் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நான் இங்கே எனக்கு இங்கே இருக்க செட் ஆகாது, உனக்கு எப்படியோ இங்கே பிடிச்சிருச்சு, ஆனால் எனக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி இங்கே மனோகர் வந்து சொல்கிறாங்க. எப்பா நிலா, உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள், அவர் போய் நம்ம வீட்டில் எப்படிப்பா தங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் நல்லா பேசுகிற இந்த அண்ணன் வழி தெரியாமல் நின்றுக்கிட்டு இருந்தபோது எங்கேயாச்சும் போகட்டும்னு விட்டுட்டு வராமல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சோழன் ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சரி நான் நாளைக்கு காலையில் வந்துட்டு உங்களை ரெண்டு பேரையும் நான் ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து என்னென்னமோ வந்து யோசிக்கிறாங்க. இப்போது சேரன் கிட்ட போயிட்டு சோழன் வந்து பேசுகிறாங்க. அண்ணா நீ எதுக்காக நான் இப்போ இவர் இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா என்னாச்சு, அவர் நிலாவை பார்க்கணுன்னு ஆசையாக வரும்போது என்னால் எப்படிடா முடியாதுன்னு சொல்ல முடியும், நிலா என்னதான் இருந்தாலும் அப்பாவுக்காக ஏங்குறா இல்லை, அதனால தான் சரி அவரையும் பார்த்தா நல்லவர் மாதிரி தெரியுது, ஏலகிரியில் பேசின மாதிரி இல்லை, நம்மக்கிட்ட நல்லாவே பேசுகிறாரு, அதனால தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா அவர் நல்லா பேசுகிறாரு நல்லா பேசுகிறாருன்னு நீ வேற வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்ட, அவர் நம்ம கிட்ட தான் நடிக்கிறாங்க, நிலா முன்னாடி நம்ம எல்லாருக்கிட்டையும் நல்லா இருக்கிற மாதிரி சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க, ஆனால் நிஜமாலவே என்ன நடந்துச்சு தெரியுமா, அவர் என்னுடைய காரில் தான் வந்தார், அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டா எல்லாம் அவரே சொன்னார் அப்படின்னு இங்கே சோழன் சேரன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சோழன் இருந்துக்கிட்டு அதெல்லாம் மட்டும் உங்களுக்கு தெரியும் என்ன, அவர் என்கிட்ட எப்படியெல்லாம் பேசினார் தெரியுமா, என்னையும் நிலாவும் பிரித்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதா அவர் சொல்லியிருக்காரு, அதுக்காக தான் இப்போ என் மூலிமா நானே அவரை வர வச்ச மாதிரி நிலா முன்னாடி கிரியேட் பண்ணி இங்கே வந்து நின்றுருக்காரு அவர், அது புரியாமல் நீ வேற அவர் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டியேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற சோழா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விஷயம்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்ணே அவர் நிலாவையும் என்னையும் இன்னும் ஒரு வாரத்தில் அவங்க பிரித்து நிலாவை அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறதா அவர் என்கிட்ட சவால் விட்டுருக்காரு, நானும் நீங்கள் எப்படி கூட்டிகிட்டு போகிறீங்களேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நானும் வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன், அதுக்காக தான் இப்போ அவர் இங்கே வந்திருக்காரு, நான் நிலா இப்போ வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட எல்லாம் எதுவுமே பேசலைன்னு, அவராக தான் நான் நிலாவை வந்து பாருங்க அப்படின்னு சொன்ன மாதிரியும் ஏதோ நிலா நீங்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுற அப்படின்ற மாதிரி என் மூலியமா வந்துட்டு அவர் இங்கே வந்துட்டு நிலாவை எப்படியாச்சும் பிளாக்மெயில் பண்ணி இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணும்னு வந்திருக்காரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. என்னடா பார்த்தா அப்படி தெரியலையேடா, இவர் எவ்வளோ நல்லா பேசுகிறாரு, இவர் பேசுறதெல்லாம் வச்சு பார்த்தா அப்படி இன்னும் தெரியலையேடா அப்படின்ற மாதிரி இந்த சேரன் வந்து சொல்கிறாங்க, அண்ணே நீ ஒரு அப்பாவின, நீ யாருனாலையும் யார் எப்படி பேசினாலும் நீ நம்பிடுவேன அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேணா பாண்டியன் கிட்ட கேளுங்கண்ணே, நான் நேராக பாண்டியன் கிட்ட போய் நடந்தது என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நானும் அவனும் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்ணே சோழன் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அவர் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுற ஆள் கிடையாது. அது எப்படிண்ணா பொண்ணு வீட்டை விட்டு ஓடி வந்தது, குடும்பமே அவ்வளோ கோவத்தில் இருந்தவங்க, இப்போ இவர் மட்டும் கோவம் தணிஞ்சு இங்கே வந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி இங்கே பாண்டியனும் வந்து கேட்குறாங்க. ஆ சின்ன பையன் அவனுக்கு கூட தெரிஞ்சிருக்கண்ணே, ஏன்னா உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன பண்ணுறது, அவர் வந்து காலையில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு, நீயும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு
சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நான் வந்துட்டு கண்டிப்பாக இங்கேருந்து போக மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்போ எப்படிடா அவர் காலையில் வந்து நிற்பார் உன்னையும் நிலாவையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு, அப்போ அவருக்கு என்னடா பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து கேட்குறாங்க. அதுக்கு சோழன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நான் அதுக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேண்ணே, நான் எதை எப்படியாச்சும் ஏதாச்சும் சொல்லி இங்கேருந்து போகாமல் தடுக்க முயற்சி பண்ணுறேன்னு, ஆனால் நீ வந்துட்டு எதுவும் பேசாமல் அமைதியாக நான் சொல்கிற பிளானை சொதப்பாமல் இருந்தால் எனக்கு அதுவே போதுண்ணே, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. சரிடா சோழா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரனுமே அமைதியாக போயிடுறாங்க. இதுக்கப்புறமா எப்படி இங்கேருந்து போகாமல் தடுக்கிறது அப்படின்ட்டு நிறைய பல ஆங்கிளில் வந்து யோசிக்கிறாங்க சோழன் வந்துட்டு நைட்டு. இதுக்கப்புறம் மறுநாள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சு இங்கேருந்து போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சாமி கும்பிடுறாங்க, குளிச்சுட்டு வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. இப்போது நீங்கள் பல்லவன் இருந்துக்கிட்டு என்ன நீ ஊருக்கு போக போகிறீங்கன்னு ஒரு ஜாலி தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இருக்காத பின்ன ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் திருவண்ணாமலைக்கு போக போகிறேன்ல, என்னுடைய வீட்டையும் என்னுடைய ஊரையும் பார்த்து ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆகுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் என் அப்பா வந்து இப்போ என்னை கூட்டிகிட்டு போகிறாள்ல, அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குடா, என் அப்பா மனசு மாறுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் கிட்டேயும் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்ட சோழனுக்கு பயங்கர கடுப்பாகுது. அவர் எதுக்கு இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாருன்னு தெரிஞ்சா இப்படியெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேரனும் கவனிக்கிறாங்க. சேரனும் சோழனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இங்கே நிலாவும் பல்லவனும் பேசிகிட்டு இருக்கிறத இன்னொரு பக்கம் மனோகர் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து போகிறதுக்கு ரெடியா நிலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாப்பா நான் ரெடி ஆகிட்டே இருக்கேன், அவ்வளோதான், ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டா முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா இன்னும் சோழன் ரெடி ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவரும் நின்றுக்கிட்டே இருக்காரு, என்னன்னு தெரியல, நீங்கள் வரலையா, நீங்கள் ரெடி ஆகலையா அப்படின்ற மாதிரி சோழன்கிட்ட கேட்குறாங்க. இல்லை எனக்கு வேலை இருக்குது, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் வந்து சொல்லிடுறாங்க. ஏன் அப்பா தான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தாருல்ல நேற்றே காலையில் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க திடீர்னு எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க, என்னால் வர முடியாது, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இப்போ இருமா நான் சோழன் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனை தனியாக கூட்டிகிட்டு வந்து மனோகரும் சோழனும் பேசுகிறாங்க. என்ன இங்கேருந்து நான் கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னதும் ஒரு பயம் வந்துடுச்சா, எங்கே அங்கே கூட்டிகிட்டு போனால் நிரந்தரமாக அவர் பொண்ணு அவர் கூடயே வச்சுக்குவார், அங்கே போனால் என்னென்ன நடக்குமோ, இது அது அவருடைய வீடு ஊர், அதனால் அவர் என்ன வேணாலே பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டியா சோழா அப்படின்னு சொல்லிட்டு, சே சே நான் எதுக்காக பயப்படணும், நீங்கள் உங்கள் பொண்ணை மட்டும்தானே என்னை விட்டு பிரித்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, இப்போ எதுக்காக என்னையும் கூப்பிட்றீங்க, இது ஏதோ தப்பாக இருக்கே, அதனால தான் நான் வரல, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டேன். நீங்கள் வேணும்னா உங்கள் பொண்ணை உண்மையை சொல்லி கூட்டிகிட்டு போங்களே பார்க்கலாம், நீங்கள் என்கிட்ட ஒரு மாதிரியும் நிலா கிட்ட ஒரு மாதிரியும் பேசினா யாராக இருந்தாலும் நம்ப தானே செய்வாங்க. நீங்கள் எதுவுமே உங்களுக்கும் எங்களுக்கும் நட உனக்கும் உங்களுக்கும் எனக்கும் எதுவுமே நடக்காத மாதிரி இல்லை நிலா கிட்ட வந்து பே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சவால் விட்டது, நீங்கள் பேசினது, இது எல்லாத்தையும் சொல்லியிருந்தா நிலாவே இங்கேருந்து வராமல் நின்றுருப்பாங்களே. அதை விட்டுட்டு நீங்கள் பொய்யா சொல்லிட்டு இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாச்சும் வரதானே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விஷயம் மட்டும் நிலாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவள் உங்க கூட வரவே மாட்டா அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையும் தான் பார்க்கலாம், நீங்கள் தோத்துருவீங்கன்ற பயத்தில் இங்கேருந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க, அதை விட்டுட்டு என்னென்னமோ காரணம் சொல்கிற இல்லை சோழா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து சொல்கிறாங்க. இப்போ போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சியே, எங்கே ஆளையே காணோம், என்ன வந்துட்டு சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வரேன்னு போயிருக்காரு அப்பா அப்படின்னு நிலா வந்து கரெக்டாக வராங்க. வந்து இவங்க பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்குறாங்க. கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்போது இங்கே இவங்க ரெண்டு பேரும் அவங்க வர்றதையே பார்க்காம அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க கவனிக்காம. ஒரு கட்டத்தில் சோழன் வந்து நிலா அங்கே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா கே பார்த்துடுறாரு. பார்த்ததும் அப்போது நிலாவே இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவங்க அப்பா அவங்க அப்பா என்ன பேசுகிறாருன்னு நம்ம கூட பேசாமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு உண்மையை மட்டும் பேசுனா கண்டிப்பாக இங்கே பேசுறதை கேட்டுட்டு நிலாவே இங்கேருந்து போக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் மனசுக்குள்ளேயே போட்டுட்டு உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோழன் வந்துட்டு என்ன சார் கேட்டுக்கிட்டே இருக்க அமைதியாகவே இருக்கீங்க, நீங்கள் நிலா கிட்ட உண்மையை சொல்லி கூட்டிகிட்டு போக வேண்டியது தானே, எனக்கு நானும் சோழனும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பிளான் போட்டோம், அதனால தான் வந்துட்டு நிலாவை நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன் பிரித்து அப்படின்ட்டுலாம் அவர் மனோகர் பேசுனதெல்லாம் வந்து சோழன் வந்து பேசுகிறாரு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நிலா வந்து கேட்டுடுறாங்க. அப்போது சோழன் சொன்னது உண்மைதானா, சோழன் ஃபோன் பண்ணி உங்கள் அப்பாவை பார்த்தா ஆனால் அவர் நிறைய பேசிட்டாரு, நான் தான் எதுவுமே பேசலை அப்படின்னு அப்போவே சொன்னார். ஆனால் அதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்காம சோழன் வந்து நமக்காக பேசி தான் அப்பா இங்கே வந்திருப்பாருன்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோமே, ஆனால் இங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் அப்பா வந்திருக்காரா, இதனால தான் இவ்வளோ ஒரு பிளான் போட்டு இங்கே வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி நிலாக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிடுது. தெரிஞ்சுதான் உள்ளே போயிட்டு பயங்கர கோவத்தோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போது நீங்களே நினச்சாவே நிலாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்லி நிலா போனதுக்கப்புறமா மனோகர்கிட்ட பேசி சிரிக்கிறாரு. என்ன திடீர்னு உன் பாட்டுக்கு சிரிக்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா எல்லாத்தையும் நிலா இப்போ கேட்டுட்டு தான் உள்ளே போயிருக்காங்க. இதுக்கப்புறமும் எப்படி வந்துட்டு நிலா அவங்க கூட வருவாங்க, நீங்களே உன் வாயால் எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மனோகர் பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அப்போ நிலா நம்ம கூட வரமாட்டாளா, நிலா எல்லாத்தையும் கேட்டுட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ளுக்கு போயிட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் மனோகர் வந்து போகிறாங்க. அப்போ நிலா கோவத்தோட நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா நிலா போலாமா, நான் எவ்வளோ பேசி பார்த்துட்டேன், சோழன் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து சொல்கிறாங்க. போதும் நிறுத்துங்கப்பா, நீங்களும் சோழனும் என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், நான் கேட்டுட்டு தான் வரேன். சோழன்கிட்ட நீங்கள் என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போவான் அப்படின்னு நீங்கள் சவால் விட்டதை, நீங்கள் மிரட்டினது, சோழனை எப்படியெல்லாம் பேசுனீங்களோ எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் பார்ப்பேன். எப்படிப்பா நீங்கள் திடீர்னு மனசு மாறி வந்துட்டீங்கன்னு நான் கூட கொஞ்ச நேரத்தில் ஏமாந்து போயிட்டேன். நீங்கள் என்னை இருந்து இங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் இப்படி ஒரு சவால் விட்டு பிளான் போட்டு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சால் நான் உங்ககிட்ட பேசியிருக்கவே மாட்டேன், முதல்ல உங்களை இங்கே வர சொல்லியிருக்கவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்துட்டு இங்கே நிலா வந்து ரொம்ப கோபமாக வந்து மனோகர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லைம்மா நிலா அது வந்துட்டு அப்படின்னு மனோகர் வந்து பேச வர்றாங்க. நீங்கள் எதுவுமே பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே என்ன நடக்குதுன்னே புரியாமல் பல்லவன் ஒரு பக்கம், நீ எதுக்காக இப்போ அப்பா கிட்ட கோவமாக பேசுறீங்க அப்படின்னு. நீ இரு பல்லவா, உனக்கு நடந்தது என்னன்னு தெரியாது, இவர் என்ன பாசத்தில் இங்கிருந்து கூட்டிகிட்டு போக வரல, அவரோட கௌரவத்துக்கும் அவரோட வீம்புக்கும் அவருடைய கோபத்துக்கும் என்னை இங்கிருந்து கூட்டிகிட்டு போயிடலான்னு பார்க்குறாரு. என்னை இங்கிருந்து கூட்டிகிட்டு நல்லா உங்களாட்ட பேசி கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் இன்னொரு முகத்தை காட்டுவார் இவர், நான் தான் பார்த்தேனே இங்கவே எப்படி பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்கிறாங்க. இது கேட்டதும் அப்படியெல்லாம் எதுவும் ஒன்றும் இல்லை நிலாமா அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமாவே அப்பா உன் மேலே இருக்கிற பாசத்தில் தான் உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்ற மாதிரி மனோகர் வந்து பேசுகிறாங்க. இல்லைப்பா எல்லாத்தையும் நான் காது பட கேட்டதுக்கு அப்புறமும் எப்படிப்பா நீங்கள் இன்னமும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஏப்பா நான் உங்களுடைய பொண்ணு தானே, நீங்களே என்னை இப்படியெல்லாம் தப்பு தப்பாக பேசுகிறீங்களே, என்னை பற்றி நீங்களும் அம்மாவும் இவ்வளோ கேவலமாக நினைக்கிறீங்களே எப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து பேசுகிறாங்க. மனோகருக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. எங்கள் சோழனுக்கு எப்படியோ நாம் இப்போ நாம் எப்படியாச்சும் இங்கேருந்து போகாமல் நிலாவை தடுக்கணும் அப்படின்னு நாமளே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவரே வந்துட்டு அவர் வாயால் வந்து பேசி இங்கேருந்து போக விடாமல் தடுத்துட்டாரு, அப்படி ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் வந்து மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இப்போ நிலா வந்துட்டு என்னால் இங்கேருந்து வர முடியாது நிப்பா, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா நிலா, நீ பாரு இந்த வீட்டில் நீ எப்படி இருக்க, இந்த வீடு பாரு எப்படி இருக்கு, பால் அடைஞ்சு பங்களா மாதிரி இருக்குது, இது எந்த காலத்தில் கட்டினதுன்னு கூட தெரியல, ஒரு ஃபேன் இல்லை, ஒரு ஏசி இல்லை, ஒன்றுமே இல்லை, இந்த வீட்டில் நீ எப்படிப்பா இருக்க, ஒரு சோஃபா கூட இல்லை, கீழே காலை வச்சா ஜில்லுன்னு இருக்குது, எப்படியோ என்னமோ ஜன்னி மாதிரி இருக்குது, இந்த வீட்டில் நீ எப்படி இருக்க, அதுவும் இந்த இடத்துலையே இந்த வீடு மட்டும் ஒரே வீடாக தான் இருக்குது. அக்கம் பக்கம் சுற்றியும் வீடு கூட இல்லை. ப பத்தாததுக்கு நாலு ஆம்பளை பசங்க இருக்காங்க, நாலு ஆம்பளை பேர் இந்த வீட்டில் இருக்காங்க, ஆம்பளைங்களே இருக்காங்க எல்லாரும், ஒரு லேடிஸ் கூட இல்லை. இந்த வீட்டில் நீ எப்படி நிலா இருக்க? இங்கே பாரு, அம் அப்பா சொல்கிறது கேளு, பேசாமல் நீ என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு, இங் இங்கே உனக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. ஆனால் நாங்கள் நம்ம வீட்டில் நம்ம அத்தனை பேர் இருக்கோம், அம்மா அப்பா அண்ணி அண்ணன் பாப்பா எல்லாரும் உன்னை சுற்றி எத்தனை பேர் இருக்கோம். ஆனால் இங்கே பாரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நீ என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நான்லாம் உங்கள் கூட வரல, நீங்கள் என்ன காரணம் சொன்னாலே நான் இங்கே வரல, அங்கே அத்தனை பேர் இருந்தாலே அங்கே எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை, இங்கே இது இருக்கிறது ஆம்பளை பசங்க தான், ஆனால் இவங்க என்னை தாயை விட மேலாவே நல்ல அன்பை பார்த்துக்கிறாங்க, எங்கள் எனக்கு இவங்களே போதும்ப்பா, நான் உங்கள் கூட வர தயாராக இல்லை, நீங்கள் கிளம்புங்கப்பா அப்படின்ற மாதிரி நிலா வந்து இங்கே மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுறாங்க. இப்போது அதுதான் நிலாவே சொல்லிட்டால கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ மனோகர் என்ன பே போட்ட பிளான்லாம் இப்படி சொதப்பிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே வெளியில் வந்து வராங்க. அப்புறம் சோ பல்லவன் போயிட்டு என்னென்ன இது இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட நான் உனக்கு எல்லாம் அப்புறம் சொல்கிற பொறுமையாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அப்பா கிட்ட எதுக்கும் கொஞ்சம் கோவப்படாமல் பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைண்ணே அவர் பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கல, கேட்டிருந்தா இப்படியெல்லாம் பேச மாட்டீங்க, நீங்கள் அமைதியாக இருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து சொல்கிறாங்க. இப்போ சோழன் வெளியே வந்துட்டு மனோகர் கிட்ட என்ன போட்ட பிளான்ல ஊற்றிக்கிச்சா, இதுக்கு தான் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க கிட்ட, மனோகர் கிட்ட. எப்படியாச்சும் நான் என் பொண்ணை இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் தீருவேன்டா பாரு அப்படின்ற மாதிரி திரும்பவும் சவால் விடுறாங்க மனோகர். அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்துட்டு முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது.